நமஸ்காரம், Rajesh Ravinkkaran, astrologer, film director. இப்ப நம்ம இந்த பதிவுல பார்க்க இருப்பது மகம், பூரம், உத்திரம் நட்சத்திரங்களை உள்ளடக்கிய சிம்ம ராசிக்கான தமிழ் புத்தாண்டு பலன்கள். விசுவாவசு தமிழ் புத்தாண்டு. இந்த தமிழ் புத்தாண்டுல நான்கு மேஜர் பிளானட்ஸ் சனி பகவான், குரு பகவான், ராகு பகவான், கேது பகவான் பெயர்ச்சி. கடந்த மார்ச் இருபத்தி ஒன்னாம் தேதி சனி பகவான் பெயர்ச்சியாகி ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடமான மீன ராசிக்கு வந்து உங்களுக்கு அஷ்டம சனியாக வந்துட்டாரு. எட்டாம் இடத்துல இருந்த ராகு பகவான் கடந்த ஏப்ரல் இருபத்தி ஆறாம் தேதி ஏழாம் இடமான களத்திரஸ்தானத்துக்கு களத்திரஸ்தானத்து ராகுவாக வந்துட்டாரு. அதே மாதிரி இரண்டு என்கின்ற தன குடும்ப வாக்கு ஸ்தானத்தில் இருந்த கேது பகவான் சிம்ம ராசிக்கு ஜென்மஸ்தானத்துக்கு கேதுவாக வந்துட்டாரு. வர மே பதினொன்றாம் தேதி நடக்க இருக்கின்ற குரு பெயர்ச்சியில குரு பகவான் பத்தாம் இடத்துல இருந்து பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானமான மிதுன ராசிக்கு வராரு. சோ அந்த லாபஸ்தானத்துல இருந்து உங்கள் ராசிக்கு மூன்றாம் இடம், ஐந்தாம் இடம், ஏழாம் இடங்களை பார்க்கிறாரு. இந்த ஸ்தானங்கள் வலு பெறுகின்றன, பலம் பெறுகின்றன. இந்த பலன்களுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிம்ம ராசி பொதுவா உங்க சிம்ம ராசி எப்படிப்பட்ட ஒரு கேரக்டர் நீங்க அப்படின்னாக்கா, வீரத்துக்கும் தீரத்துக்கும், உண்மைக்கும் நேர்மைக்கும், கௌரவத்துக்கும் பெருமைக்கும் உரியவர் தான் சிம்மராசிக்காரங்க. அது ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் சரி, தலைமை தாங்குற இடத்துலதான் நீங்க இருப்பீங்க சிம்மராசிக்காரங்க. பத்தோட ஒண்ணு பதினொன்னு, அத்தோட ஒண்ணு இது ஒண்ணுன்னு கும்பல்ல கோவிந்தா போற இடத்துல நீங்க எப்பவுமே இருக்க மாட்டீங்க. மனசுல தோணுனதை வெளிப்படையா உள்ள ஒண்ணு வச்சு வெளியே ஒண்ணு பேசுறதுக்கு உங்களுக்கு தெரியாது. இதனாலேயே உங்களுக்கு பலவிதமான நன்மைகள், பலவிதமான தீமைகள். ஜென்ரலா காக்காவை கௌதாரின்னு சொல்ல மாட்டீங்க, குயில்னு சொல்ல மாட்டீங்க. அதே மாதிரி ஒரு குயிலை பார்த்து காக்கான்னு சொல்ல மாட்டீங்க. இருக்கிறத இருக்கிற மாதிரி உள்ள உள்ளபடி பேசக்கூடியவங்க சிம்மராசிக்காரங்க. எதை பத்தியுமே don't care. மடியில கனம் இல்லைன்னா வழியில பயம் இல்லை, இதுதான் உங்க பாலிசி. எப்பவுமே எதுக்குமே அஞ்சாத பிரேவ் ஹார்ட். உங்களை நம்பி வந்தவங்களுக்கு ஒரு உதவி பண்ணுவீங்க. அதே மாதிரி உங்களை நம்பாத உபத்திரவம் இருக்கிறவங்களுக்கு அது எவ்வளவு பெரிய ஆளா இருந்தாலும் சரி, அது எப்பேற்பட்ட அப்பா டக்கரா இருந்தாலும் சரி, அவங்கள உண்டு இல்லைன்னு பண்ணி அவங்கள ரெண்டுல ஒண்ணு பாத்துருவீங்க. உங்களுக்கு பணம், காசு, பொன் பொருள் இது பெருசே கிடையாது. உங்களுடைய கௌரவம், அந்தஸ்து, உங்க நாலு பேர் நல்ல விதமா பேசணும். சோ உங்களை நல்லவன்னு சொல்லிட்டாக்கா ஈஸியா காரியம் சாதிச்சிடலாம். ஆனா அதுவும் உங்களுக்கு தெரியும், எவன் உண்மையா ஆத்மார்த்தமா பேசுறான், எவன் மேலுக்கு காரியம் ஆகிறதுக்கோசரம் ஜிம்சா கடிக்கிறான் அப்படின்றது நீங்க கரெக்டா கண்டுபிடிச்சிருவீங்க. சோ நீங்க ஒரு இடத்துல வேலை பார்த்தீங்க அப்படின்னாலும் நீங்க தான் முதலாளி மாதிரி இருப்பீங்க. முதலாளி பாத்தீங்கன்னாக்கா பிக்காரி பயலா இருப்பான், பரதேசி பயலா இருப்பான், பிச்சைக்காரனா இருப்பான். முதலாளியும் நீங்களும் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னாக்கா புதுசா வரவங்க ஏதோ கம்பெனிக்கு ஒரு வேலையா வராங்க, ஆர்டர் எடுக்க வராங்களோ எதுக்கோ உங்களுக்கு புதுசா வராங்க என்ன நினைப்பாங்கன்னா உங்களை தான் ஓனர் நினைப்பாங்க. ஏன்னா உங்களுடைய அந்த கெத்து, உங்களுடைய அந்த மேனரிசம், உங்களுடைய தோரணை, உங்களுடைய டாமினேட்டிங் பிரசன்ஸ் ஆஃப் மைண்டு, ஒரு கிளவர்னஸ். ஓனர் பார்த்தாக்கா ஓனர் மாதிரி இருக்க மாட்டாரு, நீங்க பார்த்தா பாஸ் மாதிரி இருப்பீங்க. சிம்மராசிக்காரங்க பொதுவாகவே பாத்தீங்கன்னாக்கா கடுகு சிறுத்தாலும் காரம் குறையாது. அந்த மாதிரி வந்து ஆளு குள்ளமா இருக்கிறான், கருப்பா இருக்கிறான். சிம்மராசிக்காரி ஒரு பொண்ணு, ஒரு லேடி, ஒரு அம்மா கருப்பா இருக்காங்க, குள்ளமா இருக்காங்க, பாக்குறதுக்கே வந்து சகிக்காம இருக்காங்க அப்படின்னாலும் அவங்க பேசுற பேச்சு, அவங்க ஆக்டிவிட்டிஸ் பாத்தீங்கன்னாக்கா அவங்க டாப்ல இருப்பாங்க.
தோற்றத்துக்கும் உங்களுக்கு சம்பந்தமே கிடையாது. ஆனா பொதுவாகவே சிம்மராசிக்காரங்க பாத்தீங்கன்னா ஒரு எபோ ஆவரேஜா நல்ல ஒரு பர்சனாலிட்டியில தான் நீங்க இருப்பீங்க. அது பர்சனாலிட்டியில இல்லைனாலும் உங்களுடைய ஆக்டிவிட்டிஸ், உங்களுடைய செல்ஃப் டேலண்ட், அதாவது அந்த பேசிக் இன்ஸ்டிங்க்ட் அப்படின்னு சொல்ல கூடிய சிம்ம ராசிக்குரிய அந்த பிறவி குணங்கள் பாத்தீங்கன்னாக்கா உங்களை வந்து மத்தவங்க வந்து அட்ராக்ட் பண்ணிடும். ஆள் பாதி ஆடை பாதின்னு சொல்லுவாங்க. ஆனா சிம்ம ராசிக்காரங்களுக்கு பாத்தீங்கன்னாக்கா ஆள் பாதி மூளை பாதி, ஆள் பாதி தோரணை பாதி, நீ தாண்டி எல்லாமே உன்னால தாண்டி எல்லாமே அப்படின்னு சொல்லிட்டா போதும், உச்சி குவிந்துருவாங்க. உன்னால தாண்டி இந்த மாதிரி ஆச்சுன்னு அதே சிம்மராசிக்காரியை பார்த்து யாராவது ஒருத்தர் சொல்லிட்டாங்கன்னா அவ உண்டல்லே ஆக்கிடுவாங்க, பிடாரியாவே ஆயிடுவாங்க. அப்பேற்பட்ட உங்களுக்கு நல்ல மனதுக்கு சொந்தக்காரர்களான உங்களுக்கு கலத்திரஸ்தானத்திற்காக ஜென்மஸ்தானத்துக்கு இது கருவாட்டி தடையா பிடாரியா பிகாரியா ஆக்குறதுக்கு பதிலா பூக்குடையா ஸ்ரீதேவியா ஐஸ்வர்ய லட்சுமியா கை கொடுத்து தூக்கணுமே. ஏன்னா பொன்னனுடைய ஒன்பதாம் பார்வை மந்தனுக்கு திரிகோணமாச்சே. அதோட ஜென்மத்துல கேது விதைச்ச விதையும், கலத்தரத்துல ராகு நட்ட நடமும், அஷ்டமத்துல சனி பாய்ச்சின வெள்ளாமையும், லாபத்துல நங்கூரம் போட்ட குருவாலும் நல்ல காட்டுத்தனமான பேய்த்தனமான மகசூல் விளைச்சலை தரணுமே. இதுவரைக்கும் மண்ணு பொண்ணு அமையாத மாங்காவுக்கும் ஏன் பழத்துக்கும் கூட மண் மனை பூமி கூரையோட கூரை புடவை கலகலக்க களத்திரம் குடும்பினி கோமகள் கண்ணாட்டி அமையணுமே. இன்னும் அஷ்டமத்து சனி ஆட்டி படைக்கணும்னாலும் போனது குருபகவானுடைய வீடுன்றதுனால ஆட்டுறதுக்கும் படைக்கிறதுக்கும் அவஸ்தை இல்லாம அதிர்ஷ்டம் அதிர்ஷ்டமாவே ஆகி சாத்து சாத்துன்னு சாத்தி சாதனையே படைக்கணுமே. இருந்தா கூட கோபமும் வேகமும் குறைத்து விவேகத்தோடு அடக்கி வாசி. இதோட பதினொன்று என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்து குருவுக்கு முன்னாடி அஷ்டமத்து சனியும் களத்திர ராகுவும் ஜென்மஸ்தானத்து கேதுவும் வேற வழியே இல்லாம நல்லது செஞ்சே ஆகணுமே. ஏன்னா மூன்றாம் இடம் ஐந்தாம் இடம் ஏழாம் இடம் பேரரசன் பிரகஸ்பதி குருபகவானுடைய லிமிட்டுக்கு வந்துட்டதுனால, அதாவதுங்க களத்திரஸ்தானத்து ராகு பகவான், களத்திரஸ்தானத்திலிருந்து எட்டாம் இடமான அஷ்டமத்து சனியா போன சனி பகவான் இருந்தாலும் அது வந்து குரு பகவானுடைய வீடு. அந்த குரு பகவான் லாபஸ்தானத்திலிருந்து ஏழாம் இடத்தை ஒன்பதாம் பார்வையா பார்க்கிறாரு. அந்த ஏழாம் இடம் மட்டும் இல்லாத மூன்று என்று சொல்லக்கூடிய முயற்சி முன்னேற்ற தைரிய வீரிய காதல் செல்லாத சரசஸ்தானத்தையும் பார்த்துறாரு. ஐந்து என்கின்ற பூர்வ புண்ணிய பஞ்சமஸ்தானத்தையும் பார்த்துறாரு. ஒன்பதாம் பார்வையா ஏழாம் இடத்தையும் பார்த்துறாரு. சோ என்ன மாதிரி ஒரு காம்பினேஷன், ஒரு கால்குலேஷன், ஒரு ஃபார்முலா அப்படின்னாக்கா, குரு பகவான் பார்க்கின்ற மூன்று ஐந்து ஏழாம் இடம் இது என்ன மாதிரி ஒரு அரித்மேட்டிக்ஸ் அப்படின்னாக்கா, சிம்மராசிக்காரன் அது யாரா இருந்தாலும் சரி, அது எவ்வளவு பெரிய அப்பா டக்கரா இருந்தாலும் சரி, இல்ல அன்னாடங்காட்சியா இருந்தாலும் சரி, ஹேண்ட் டு மவுத் நோல் பட்டு சிங்கி அடிச்சு கஷ்டப்படுற ஆளா இருந்தாலும் சரி, இல்ல ஏசி கார்லயே போய் ஏசி வீட்லயே புரண்டு ஏசிலேயே வேலை பார்த்து, இல்ல ஏசிலேயே வேலை பார்க்காம சொகுசா இருந்து முதலாளியா இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட ஆளா இருந்தாலும் சரி, இது வந்து கல்யாணம் ஆக வேண்டிய நேரம். இது ஆணா இருந்தாலும் சரி பெண்ணா இருந்தாலும் சரி, படிச்சு முடிச்சுட்டு கல்யாணத்தை அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலான்ட்டு ஒரு வேலை வெட்டிக்கு போயிட்டு, இல்ல வேலை வெட்டிக்கு போகாத அப்படியே ஜாலியா ஊரை சுத்திட்டு ஃப்ரெண்ட்ஸோட சுத்திட்டு இருந்த பசங்களுக்கும் பொண்ணுங்களுக்கும் சிம்மராசியில பாத்தீங்கன்னாக்கா இது வந்து நல்லா கரெக்டான ஒரு நேரம், கல்யாணம் ஆக வேண்டிய நேரம். ஏன்னா லாபஸ்தானத்துக்கு வந்து குரு பகவான். அது மட்டும் இல்லாம அந்த லாபஸ்தானத்துல இருக்க குரு பகவான் அந்த கலத்திரஸ்தானத்துல இருக்க ராகு பகவானை பாக்குறாரு. நிறைய காதல் திருமணங்கள் நடக்கிறதுக்கான வாய்ப்புகள் இந்த விசுவாச வருடத்துல சிம்மராசிக்கு அதிகமா கூடும், கை கூடும், கை கொடுக்கும். சாதாரண நட்பா பழகிட்டு இருப்பீங்க, எந்த ஒரு லவ் ஃபீலிங்குமே கிடையாது, சாதாரணமா தான் பழகிட்டு இருப்பீங்க. ஒருத்தருக்கு ஒருத்தர் பையனும் பொண்ணும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவி அந்த மாதிரி பண்ணிட்டு இருப்பீங்க. வீட்டுக்கு வர போற அளவுக்கே இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் தானே, லவ்ஸா இருந்தா தானே வீட்டுல சொல்ல முடியாது, எல்லாம் ஃபைனல் ஆனதுக்கு அப்புறம் தானே வீட்டுல சொல்ல முடியும். இந்த ஃப்ரெண்ட்ஷிப்னும் போது பாத்தீங்கன்னாக்கா, இந்த ஆபீஸ்ல இருந்து லேப்டாப் கொண்டு வந்தேன், இந்த ஆபீஸ்ல கொண்டு போய் கொடுக்கணும், அவன் வரான், நான் அவன் இன்னைக்கு ஆபீஸ் போறான், நான் இன்னைக்கு ஒர்க் ஃப்ரம் ஹோம் தான், வந்தா அதை கொடுத்துருமா அப்படின்ற மாதிரி பொண்ணு சொல்லுவாங்க. அதே மாதிரி பையன் பாத்தீங்கன்னாக்கா, மம்மி எனக்கு நாலு நாள் வந்து ஒர்க் ஃப்ரம் ஹோம் கொடுத்துட்டாங்க, அதனால வந்து இந்த கேபிள் சார்ஜர் லேப்டாப் இதெல்லாம் வந்து அவ ஒரு வாரம் தான் கொடுத்துருங்க அப்படின்ட்டு அவர் மாறி போவாரு. ஏப்பா நீ அவ வரும்போது நீ இல்லை நான் இப்படி அதெல்லாம் ஒண்ணும் இல்லை, நீங்க உங்ககிட்ட கொடுத்துருக்கேன்னு சொல்லியிருக்கேன், நானு கொடுத்துருங்க மம்மி. சோ இந்த மாதிரி அப்புறம் நீங்க வீட்டுக்கு வாங்க போறீங்க, வாமா என்னம்மா என்னம்மா ஒரு காபி சாப்பிட்டு போமா, இல்ல ஆண்டி பரவாயில்ல ஆண்டி எனக்கு டைம் ஆச்சு ஆண்டி. பரவாயில்ல இருமா, ஒரு காபி சாப்பிட்றதுக்கு எவ்வளவு நேரம் போகுது, உங்க காஃபி போட்டு கொடுத்தா அப்புறம் என்ன ஏது அப்படின்றத பேசி வீசி அனுப்பி அப்புறம் என்ன அப்புறம் வீட்டுல என்ன ஏது எப்படி என்ன அதெல்லாம் ஒண்ணும் இல்லை ஆண்டி, நிறைய வரணும்னா இருக்குது, அதான் பண்ணணும் ஆண்டி, அம்மா சைடு இருக்குது வரணும், அப்பா சைடு இருக்குது வரணும். சரிம்மா சரிம்மா சரிம்மா. இது நடுவுல பாத்தீங்கன்னாக்கா அந்த காஃபி சாப்பிட்ட அந்த கப்பு குடுமா, கப்ப கப்பு கப்பு கொடுப்பா கப்பு கொடுப்பா அப்படின்னா இல்ல இல்ல இருக்கட்டும் ஆண்டி அப்படின்னு நீங்க அந்த பொண்ணு நீங்களே சமையல் ரூமுக்கு போயிட்டு அந்த கப்பை வந்து அந்த டிஷ் வாஷ் எடுத்து வாஷ் பண்ணி கழுவி வச்சிருவீங்க. ஏன்னா நான் பண்ணிக்க மாட்டேன், நீ கெஸ்ட் ஆச்சம்மா, அதனால பரவாயில்ல ஆண்டி, என் வீட்டுல வந்து நான் சாப்பிட்ற தட்டையும் நான் குடிக்கிற காஃபி டம்ளர் காஃபி கப்பு இது எல்லாத்தையும் வந்து நானே எப்பவும் வாஷ் பண்ணி வச்சிருவேன். ஆக்சுவலா வந்து வெசல்ஸ் வாஷிங்க்கு வந்து ஒரு லேடி இருக்காங்க, மெய்ட் சர்வெண்ட் இருக்காங்க. இருந்தாலும் வந்து நான் எப்பவுமே சின்ன வயசுல நான் அப்படி பழக்கப்படுத்திட்டேன். ஏன்னா எங்க அப்பா வந்து நான் அப்படி பழக்கப்படுத்திட்டாரு. ஓஹோ சரி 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 சரிம்மா நல்லதுமா ரைட்டுமா நல்ல பழக்கம். போனதுக்கு அப்புறமா அந்த பொண்ணை பத்தி உங்க அம்மா யோசிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்புறம் இப்ப சாப்பிடும்போது என்னடா அந்த பொண்ணு வந்தா இந்த மாதிரி இருக்கு இந்த மாதிரி இருக்கு, ஆமாம்மா அவ ரொம்ப பெர்ஃபெக்ட்டுமா, அவ நம்ம அப்படி கிடையாது. ஏன்னா அவங்க காஃபி கொண்டாந்து வச்சாலே நீ எடுத்து குடிக்கிறதுக்கே வந்து ஒரு மணி நேரம் ஆகுதுடா, அதுல வந்து ஈ விழுந்து கரப்பா மூச்சு விழுந்து எல்லாம் ஆறி போய் கடைசியில அதை கொட்டிட்டு புதுசா ஒரு சூடா ஒரு காஃபி போட்டு கொண்டாந்து வச்சாலும் அதை குடிக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நிமிஷம் ஆகுதுடா. குடிச்சியா இல்லையான்றது தெரியாத பாதி அதுல இருக்கும், அதை கழுவு போடுறதுக்கும் விட மாட்டேன், கழுவு போடுறதுக்கும் கொண்டாந்து வைக்க மாட்டேன், அது அப்படியே கிடக்கும். ஆனா அந்த பொண்ணு என்னடா ஒரு கெஸ்டா வந்தா ஒரு வீட்டுக்கு நம்ம ஒரு காஃபி கொடுக்குறோம், அந்த காஃபி குடிச்ச கப்பை கொண்டு போய் கழுவுறாளே அப்படின்னாக்கா என்னம்மா இது பெரிய மேட்டராமா, இதை ஒரு பெரிய இதா சொல்லிட்டு இருக்கீங்க. டேய் இது ஏன்டா ரொம்ப பெரிய விஷயம், உனக்கு இது சாதாரண விஷயம்டா. ஏன்னா உன்னுடைய நீ அப்படி நாங்க வளர்த்துட்டோம், ஓவரா செல்லம் கொடுத்து செல்லம் கொடுத்து அந்த பொண்ணு வீட்லயும் செல்லம் இருக்கும். ஆனா அவங்க அப்பா வந்து கரெக்டா வளர்த்துருக்காரு பத்தியா. இங்க என்னன்னாக்கா நீ உங்க அப்பாவும் ஒன்னா சேர்ந்து ஊரை சுத்துவீங்க, அந்த மாதிரி ஒரு பொண்ணு தான்டா உனக்கு நான் பொண்டாட்டியா வரணும் அவங்க அம்மா சொல்ல. இந்த பையனுக்கு அதெல்லாம் ஒன்றும் தோணாது, தெரியாது, இப்படியே போயிட்டு இருக்கோம். அதாவதுங்க பசங்க வந்து எப்படி இருந்தாலும் சரி, பொண்ணுங்க வந்து எப்படி இருந்தாலும் சரி, நல்ல கேரக்டர் வந்துட்டா போதும். பையன் எப்படியா ரொம்ப நல்ல பையன்மா, எந்த ஒரு கெட்ட பழக்கமும் கிடையாது, ஸ்மோக்கிங் கிடையாது, ட்ரிங்க்ஸ் கிடையாது, ஃப்ரெண்ட்ஸ் கூட அதிகமா கிடையாது, அவன் நம்ம வீட்டுக்கு தான் வரான். ஏன்னா அதே மாதிரி அவன் வீட்டுக்கு அந்த ஃப்ரெண்ட்ஸையும் அவன் கூப்பிட மாட்டான். அவன் ரொம்ப ஒரு லிமிட்டட் ஃப்ரெண்ட்ஸ். ஆனா என்ன ஆகும்னா கொஞ்சம் ஒரு சோம்பேறி பையன் அவன். அவன் வேலைதான் வந்து அடுத்தவங்க கிட்ட கொடுத்து கொடுத்து அவங்க அடுத்தவங்க தலையில ஏற்றி விட்டு அவர் ஜாலியா இருப்பாரு. என்ன பண்ணுவான் அடுத்தவங்க கிட்ட கொடுத்து என்ன பண்ணுவான், அவர் கேம்ஸ் ஆடிட்டு இருப்பாரு லேப்டாப்ல. அதே மாதிரி எல்லாருமே பாத்தீங்கன்னாக்கா ஒரு லவ்ஸ் மோட்டிவ்ல வந்து பழகுவாங்க. கொஞ்ச நாள்ல ஃப்ரெண்ட்ஷிப் வந்து லவ்ஸ் ஆகுவாங்க. இவன் அப்படின்னா எதுவும் கிடையாது, ஃப்ரெண்டு ஃப்ரெண்டு தான். வேலை கூட பாத்தீங்கன்னாக்கா எங்க அப்பா வந்து ஒரு கம்பெனி நடத்திட்டு இருக்காரு, ஆபீஸ் நடத்திட்டு இருக்காரு, அது கூப்பிடுவாரு. ஆனா எனக்கும் எங்க அப்பாவுக்கும் செட் ஆகாது, அவர் ஓவர் பெர்ஃபெக்ஷனிஸ்ட். அதனால வந்து நம்ம வந்து அப்படியே கொஞ்சம் அப்படி இப்படின்னு கொஞ்சம் இருப்போம், கொஞ்சம் லத்தாஜிக்கலா போகணும். அதனாலதான் நான் வந்து இந்த மாதிரி வெளியே வேற இடத்துல வேலைக்கு வந்துகிட்டு இருக்கேன் நான். அவங்க மாதிரி இப்படி போய் பொண்ணுங்களும் பசங்களும் வீட்டை விட்டு வெளியே போறவங்க எத்தனையோ பேரை பாக்குறாங்க, எத்தனையோ பேரோட இன்ட்ராக்ட் ஆகுறாங்க. இன்ட்ராக்ட்ன்ற மீன்ஸ் பாத்தீங்கன்னாக்கா ஒரு அபிஷியலா ஒரு வேலை விஷயமா பேசுறாங்க எடுக்கிறாங்க அப்படிங்கும் போது அவங்களோட கேரக்டர் வந்து பாத்தீங்கன்னாக்கா அவங்க நேச்சர் வந்து அந்த வேலையில வந்து வெளிப்படும். அவன் கஞ்சனா, சிக்கனவாதியா, இல்ல வந்து லாவிஷா இருக்கானா, இல்ல ஊதாரியா இருக்கானா, இல்ல சோம்பேறியா இருக்கானா, இல்ல பொம்பளை புரியா இருக்கானா, இல்ல குடிகாரனா இருக்கானா, இல்ல வந்து பொண்ணுங்களை வந்து தப்பான கண்ணோட்டத்துல பாக்குறானா, இந்த மாதிரி அது எல்லாமே வந்து அதாவது ஆஹ் உள்ள இருக்கிறதான வெளியே வரும். போக போக பாத்தீங்கன்னாக்கா இந்த விசுவாச வருடத்துல நான் சொன்ன இந்த பையனுக்கும் பொண்ணுக்கும் லவ்ஸ் ஆயிடும். ட்ரூ ஃப்ரெண்ட்ஷிப் வந்து ட்ரூ லவ்ஸ் ஆகி அதுக்கப்புறம் வந்து கப்புள் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் கூடி வரும். அதனால கலத்திரஸ்தானங்களுடைய ராகுவை பாக்குற குரு பகவானால கல்யாணம் பேசி முடிவெடுத்தாலே எல்லா பிரச்சனையும் சரிபாதி போயிடும், எல்லாமே சரிபாதி சரியாயிடும். கல்யாணம் ஃபிக்ஸ் ஆச்சுனாலே, கல்யாணம் நடந்தாலே சரி மீதி எல்லாம் சரியாயிடும். சோ எந்தெந்த பிரச்சனை யார் யாருக்குன்னா இருக்குதோ அவங்க எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா அதாவது வந்து உடல் பிரச்சனைகள், மன பிரச்சனைகள். இன்னைக்கு உடல் பிரச்சனைகளை விட மன ரீதியான பிரச்சனைகள் வந்து பல பேருக்கு அதிகமா போயிட்டு இருக்குது. சோ எல்லாருமே தன்னுடைய மனசுல இருக்கிற ஷேர் பண்ணிக்கிறதுக்கு ஒரு பொண்ணு இல்ல, ஒரு பையன் இல்ல அப்படின்ற மாதிரிதான் இருக்காங்க. அது உண்மையான ஒரு ஆத்மார்த்தமான ஒரு குட் சோல் அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைக்கல அப்படின்ற மாதிரி தான் இருக்காங்க. அந்த மாதிரி ஒரு லைஃப் பார்ட்னர், நல்ல ஒரு வாழ்க்கை துணை அமைவதற்கு ஏற்ற ஒரு ஆண்டு இந்த விசுவாவசு தமிழ் புத்தாண்டு. அந்த லாபஸ்தானத்தில் இருக்க குரு பகவான் பல வேலைகளை பண்ணிடுவாரு.
நான் சொன்ன மாதிரி வந்து மொட்டையா வெட்டியா சுத்துறவங்க வந்து பல பேரை வந்து குடும்பஸ்தனாக்கி விட்டுருவாரு. அதனால பிரச்சனையே கிடையாது. அது வந்து கல்யாண வயசுல இருக்கிறவங்களுக்கும் சரி, கல்யாண வயதை கடந்தவர்களுக்கும் சரி. அதே மாதிரி அந்த ஐந்து என்று சொல்லக்கூடிய பூர்வ புண்ணிய ஸ்தானத்தை, புத்திரஸ்தானத்தை பார்க்கறதுனால குழந்தை பாக்கியம், குழந்தை பேரு அதையும் உருவாக்குவாரு. உத்தியோகம், தொழில் முன்னேற்றம் இதுக்கும் வந்து தங்கு தடை இல்லாத நல்லபடியா வாய்ப்புகள், நல்ல ஸ்கோப்பும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்க இருக்கிற ஃபீல்ட்ல நல்ல டாபிக் வரலாம். அதே மாதிரி பாத்தீங்கன்னா வேற ஃபீல்டு மாறி போனாலும் அதுலயும் அங்க போய் ஸ்டேபிள் ஆகி அதுலயும் நல்ல ஒரு பேர் எடுக்கலாம். அதே மாதிரி உங்களுக்கு இன்னொரு முக்கியமான விஷயம், கடல் கடந்து போய் பல ஆதாயங்கள், பல லாபங்கள், பல அனுகூலங்கள் கிடைக்கக்கூடியதுக்கு ஏற்ற ஒரு ஆண்டா இந்த விசுவாச வருடம் உங்களுக்கு இருக்கும். ஏன் அப்படின்னாக்கா சனி பகவான் மீனத்துல சஞ்சரிக்கிறாரு. அந்த மீனராசிக்குரிய குரு பகவான் லாபத்தில் இருக்காரு. அந்த நாலுக்கு நாலு புரியுதுங்களா? இந்த மாதிரி சில கால்குலேஷன் அரித்மேட்டிக்ஸ் இந்த மாதிரிலாம் இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த ஃபாரின் அயல்நாட்டு வேலை வாய்ப்புகள், கடல் கடந்து போய் உத்தியோகம் பண்ணி சம்பாதிக்கிறது, கடல் கடந்து போய் அண்டை நாடுகள்ல தொழில் பண்ணி சம்பாதிக்கிறது, அந்த கான்டாக்டுகளை டெவலப் பண்ணி அதன் மூலமாக சம்பாதிக்கிறது, இதெல்லாமே உங்களுக்கு வந்து கை கூடும், கை கொடுக்கும். எல்லாத்துக்கும் காரணம் பாத்தீங்க அப்படின்னாக்கா குரு பகவான். அவர் உங்களுக்கு சொல்லி வச்ச மாதிரி நச்சுன்னு போய் லாபஸ்தானத்துல ஏறினதுனால பிரச்சனையே கிடையாது. இதுல இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, இப்ப பதினோராம் இடத்துல குரு பகவான் அடுத்தது வரது வந்து பாத்தீங்கன்னா கடகராசிக்கு வந்தாருன்னா அது அடுத்த வருஷம் அது உச்ச வீடு. பன்னெண்டாம் இடமா இருந்தா உச்ச வீடுங்கும் போது அந்த பன்னெண்டு அந்த கணக்கு அந்த மறைவு அங்க வராது. சோ இன்னமும் சொல்லி வச்ச மாதிரி உங்களுக்கு இந்த வருடமும் சரி அடுத்த வருடமும் சரி ரெண்டு வருஷமே உங்களுக்கு நான் ஸ்டாப் என்டர்டைன்மெண்ட்ன்ற மாதிரி நான் ஸ்டாப்பா நெவர் எண்டிங் என்ஜாய்மெண்ட் தான். அடிச்சு தூக்குல பக்கத்துல இப்ப நீங்க சிம்மராசிக்காரங்க இருக்கீங்க. இந்த விசுவாசம் தமிழ் புத்தாண்டுல உங்களுக்கு பணம் வரும் நாட்கள் செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, பஞ்சாயத்தாகும் நாட்கள் சனிக்கிழமை, மேட்டர் கை கூடும் நாட்கள். மேட்டர் எவ்வளவோ நல்ல விஷயங்கள் இருக்குங்க. அதனால மேட்டர்னே யாருமே தப்பா எடுத்துக்க வேண்டாம், அண்டர்எஸ்டிமேட் பண்றாதீங்க. சோ எவ்வளவோ பல அற்புதமான அதிசயமான பல உயர்ந்த நல்ல விஷயங்கள் இருக்கு. அதற்கு ஏற்ற நாள் வியாழக்கிழமை. நல்லதையும் நினைப்போம், நல்லது நடக்கும். பெற்றவங்களை மதிங்க, அம்மா அப்பா ஆசீர்வாதங்களை வாங்குனீங்க அப்படின்னாலே ஆண்டவனுடைய அனுகிரகம் ஆட்டோமேட்டிக்கா கிடைக்கும். மீண்டும் உங்களை அடுத்த பதிவுல சந்திக்கிறதோட நமக்கு சேனலை ரெகுலராக பார்த்து வந்து ஜாதக சந்தேகங்களை நிவர்த்தி பண்ணிக்கிட்டு நலங்களும் வளங்களும் பெறுவதற்கு கையோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் நம சிவாயம். Rajesh Ravinkkaran, astrologer, film director.